முல்லை முதல் முதலா சைட் அடிச்ச பையன்.
ஓகே, ஆட்டோமேட்டிக்காக ஒரு எமோஷன் வந்தது. எயிட் ஸ்டாண்டர்டில் ஒரு பையன் வந்து புதுசாக ஜாயின் பண்ணான் என் கிளாஸ்ல.
ஓகே.
நல்லா தழுக்கு முழுக்க வெள்ளை வெள்ளைன்னு இருந்தான். என்கிட்ட அசைன்மெண்ட்லாம் எழுத கொடுப்பான். சரி, என் மேலே ஏதோ இது இருக்கு போலன்னு நானும் எழுதிலாம் ராத்திரி பகல் உட்காந்து எழுதி கொடுத்தேன். கடைசியில் பார்த்தா அவன் எழுதுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒழுங்காக இந்த யூடியூப்பெல்லாம் மூட்டை கட்டிட்டு ஒழுங்காக கேஜிஎஃப் கடையில் வந்து வேலைக்கு சேர்ந்துருங்க. மாதம் பதினஞ்சாயிரம் உங்களுக்கு சம்பளம் நான் தரேன். ஒழுங்காக தொழிலை கற்றுக்கிட்டு நாலு யங்ஸ்டருக்கு கடை வச்சு தரத்துக்கோ அதுக்கு இதுக்கோ பொழப்ப பாருங்கள். நான் உங்களை திருத்தி நல்லபடியாக்கி உங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் நான் விட்றேன். இப்படியே இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல, நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எங்கே எல்ஐசி வாசலில் இப்படி தான் நீ சுற்றின்னு இருப்பீங்க. நான் சொல்கிறத கேளுங்க, என் நல்லதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது நிரந்தரம் இல்லை. இது இந்த பிளாட்ஃபார்ம் நம்மளுக்கு வேணாம். இது ஒரே மாயாஜாலமான உலகம். இந்த உலகத்தில் நம்மளுக்கு இது வேணாம். தொழிலை பண்ணோமா கால் கஞ்சி குடிச்சாலும் நிம்மதியாக குடிச்சிட்டு வீட்டில் சுகமாக இருப்போம். நீங்கள் வந்துருங்க.
அப்படியே கட் பண்ணிடலாம். மட்டும் நீ கிளம்பு.
நான் ஒரே அடகொடம் அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம் ஒரே பழைய படம் என்ன கண்ணு ஓடம் என் கூட.
விட்டு படம் பாத்திருக்கீங்களா?
ஓ, பாத்துருக்கோம்.
எப்ப பாத்தீங்க?
ஃபர்ஸ்ட் பார்த்ததா இல்ல ரீசெண்டா?
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
ஏன் வந்து நீங்க ட்ரெண்டிங் ஆகணும்? ட்ரெண்டிங் ஆகி என்ன மயிரா புடுங்க போறீங்க?
மயிரெல்லாம் புடுங்க போல நானு பிக் பாஸ்ல போய் புடுங்கணும்னு ஆசையா இருக்கு, அதனாலதான்.
ஓ, இங்கெல்லாம் அங்கிள் சோக்கு போட்டது பார்த்தான்னு பிக் பாஸ்ல போய் போடணும். இப்போ
உங்களை யாராவது போட்டுற போறாங்க பாத்து.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே.
இப்ப இந்த ஹார்ட் அம்புலாம் யார் நீ வந்து ரெடி பண்ணியா?
ஆமா, உனக்காக தான்.
எதுல குத்துறதுக்கு?
உந்துல குத்துறதுக்கு.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.